Hi guys, welcome back to my channel is SJK Wrestling Universe. So நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் 10 ஃபேக்ட்ஸ், அதாவது டாப் 10 பற்றி என்ன பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்ம வந்து அதாவது இது வரைக்கும் நம்ம போட்ட வீடியோஸில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் WWEயோட ஸோ கிரேட்டஸ்ட் ஃபினிஷர்ஸ். ஸோ யார் போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம தனி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இதுவும் ஃபினிஷரை பற்றின ஒரு வீடியோ தான். பட் இது வந்து ஒரு சூப்பர் ஃபினிஷரை பற்றின ஒரு வீடியோ. ஸோ அதாவது நம்ம பார்த்த வீடியோ தான். ஸோ அதாவது ஆர்கேஓ பார்த்துருப்போம், ஸ்பியராக பார்த்துருப்போம், ஏஏ பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பார்த்துருப்போம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி சூப்பராக போட்டால் அதுக்கு பேர் தான் சூப்பர் ஏ. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்லர்ஸ் எப்போல்லாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மேட்ச் நல்லா நடந்துட்டுருக்கோம். ஸோ ரெண்டு ரெஸ்லர்ஸும் மாறி மாறி ஃபைட் பண்ணிட்டுருப்பாங்க. பட் அவங்களால மேட்ச் ஒழுங்காக ஜெயிக்க முடியாது. ஸோ இவங்களோட ஃபினிஷருமே போட்டு பார்த்துருப்பாங்க. ஸோ இப்போ ராண்டி ஆர்டன் எடுத்து பார்த்தோன்னா ஒரு ஆர்கேஓ போட்டிருப்பாரு. பட் ஆனாலும் அந்த ரெஸ்லர் கிக் அவுட் அடிச்சிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா, ஸோ இவருக்கு சாதகமாக டாப் ரோப்பில் போய் நின்னாருன்னு வச்சுக்கிடுங்களேன். ஸோ இவர் வந்து டக்குனு போய் பார்த்தீங்கன்னா மேலே டாப் ரோப்பில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கேஓ போடுவார். ஸோ அது ரொம்ப எஃபெக்டாக இருக்குமா. ஸோ நார்மலாக போடுறத விட ஸோ இது கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கிறதுனால ஸோ இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபினிஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை போட்டோன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா அந்த வெயிட் விழுந்தோன்னா பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்லர் அந்த மேட்ச்சில் தோத்துருவார். ஸோ இப்படி WWEலாம் சரி, ஸோ AEWலாம் சரி, ஸோ போடப்பட்ட ஒரு சூப்பர் ஃபினிஷர் தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல அல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அடுத்தது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்ட் ஆங்கிளோட ஆங்கிள் லாக் தான். ஸோ குறிப்பாக அவரோட ஆங்கிள் லாக் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அவர் நின்றுட்டு பார்த்தீங்கன்னா சக ரெஸ்லர்ஸோட காலை பார்த்தீங்கன்னா திருக்குவார். ஸோ அது பார்க்குறதுக்கு அதுதான் அவரோட ஃபினிஷராகவும் இருந்துச்சு. ஸோ ஆங்கிள் லாக்கு. ஸோ இவரோட ஒரு சூப்பர் லாக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே ஆங்கிள் லாக் தான். பட் அதோட பேர் என்னன்னா so grape vine ankle lock அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதே இதுதான், அதே பாணி தான். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா காலை திருக்குவார். பட் அதை நம்ம ஆங்கிள் லாக் வந்து நின்றுட்டு திருக்குவார். இந்த கிரேப் வைன் ஆங்கிள் லாக் பார்த்தீங்கன்னா அவரை படுத்துக்கிட்டு ஸோ அவரோட ரெண்டு காலை எடுத்து சக ரெஸ்லர்ஸோட காலை பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிட்டு திருக்குவார். ஸோ இதோட பேர் தான் பார்த்தீங்கன்னா ஆங்கிள் லாக். ஸோ இந்த ஒரு ஆங்கிள் லாக்கை யூஸ் பண்ணி ஸோ நம்மளுடைய கர்ட் ஆங்கிள் வந்து ஷான் மைக்கேல்ஸை ரெசில்மேனியா 21ல் பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சிருக்காரு. ஸோ அடுத்ததாக வந்து நம்மளுடைய சிஎம் பங்கோட GTS finisher தான். ஸோ குறிப்பாக இந்த ஃபினிஷர் தான் நம்ம சிஎம் பங்கு யூஸ் பண்ணார். ஸோ இதை யூஸ் பண்ணி நிறைய ரெஸ்லர்ஸ் வந்து அவர் பார்த்தீங்கன்னா பின் பண்ணி தோக்கடிச்சிருக்காரு. இப்போ லேட்டஸ்ட்டாக நம்மளுடைய கந்தர் விசஸ் நம்ம சிஎம் பங்குக்கான வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்திருக்கும். ஸோ இந்த மேட்ச்லேயும் அவர் அந்த GTSஆக போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கந்தரை தோக்கடிச்சு ஸோ 10 வருஷம் கழிச்சு WWEல வந்து அவர் வந்து வேர்ல்டு சாம்பியன் ஆகியிருப்பார். ஸோ இதோட அதாவது இந்த ஃபினிஷரை எப்படி நம்ம சிஎம் பங்க் வந்து சூப்பர் ஃபினிஷராக WWEல போட்டிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ரொம்ப பின்னுக்கெல்லாம் பண்ணால் போன வருஷம் 2024ல் நடந்த பேட் பிளட் பெரியில் வந்து நம்மளுடைய சிஎம் பங்குக்கும் நம்ம ட்ரூ மைக்கின்டையருக்கும் ஒரு ஹெல் இன் எ செல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் நடந்திருக்கும். ஸோ இந்த மேட்ச் உண்மையில எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ஸோ ஒரு ப்ரூட்டலான மேட்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ ரெண்டு பேரும் வந்து ரத்த வெள்ளத்தில் நடந்தாங்க. ஸோ குறிப்பாக இந்த மேட்ச் எப்படி முடிஞ்சிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்மளுடைய சிஎம் பங்கும் நம்மளுடைய இவர் யாரும் ட்ரூ மைக்கின்டையரும் வந்து அந்த செயினை பார்த்தீங்கன்னா கட்டிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ எண்ட் ஆஃப் the டேல சிஎம் பங்க் அதாவது அவரோட முட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த செயினை பார்த்தீங்கன்னா கட்டிக்கிட்டு ஸோ சிஎம் நம்மளோட ட்ரூ மெக்கின்டயரை தூக்கி ஸோ அவரோட ஜிடிஎஸ்ஸாக போட்டிருப்பார். ஸோ இதுவும் போடலாம் முடியுமா? ஸோ அந்த முட்டியில் இருந்த அந்த செயின் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்மளோட ட்ரூ மெக்கின்டயர் மூஞ்சிலே அடித்து ஸோ அவர் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா தோக்குறது மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஸோ அடுத்த ஃபினிஷர் யாரோட இதுனா கெனி ஒமேகாவோட ஒன் விங்டு ஆங்கிள் ஃபினிஷர் தான். ஸோ அதை தான் அவரோட ஃபினிஷராக யூஸ் பண்ணிருக்காரு. ஸோ இதை அவர் எப்போ சூப்பர் ஃபினிஷராக போட்டாருன்னா 2020ல் டபுள் ஆர் நத்திங் பேப்பரியில் வந்து ஸோ அந்த டைமில் கோவிட் இருந்ததுனால பார்த்தீங்கன்னா எம்டி ஸ்டேடியத்தில் பார்த்தீங்கன்னா மேட்ச் நடந்துட்டு இருக்கப்போ ஸோ அவர் அந்த ஃபேன்ஸு மத்தி அதாவது அந்த ஆடியன்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் ஸோ ஒரு கண்டெய்னர் மேலே ஏறி நின்று அந்த ரெஸ்லருக்கு அந்த ஃபினிஷரை சூப்பர் ஃபினிஷராக பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாரு. ஸோ அடுத்த சூப்பர் ஃபினிஷர் யாரோட இதுனா கேனோட சூப்பர் ஃபினிஷர் தான். ஸோ சூப்பர் சோக்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த ஃபினிஷராக இவர் ஃபர்ஸ்ட் டைம் எப்போ போட்டிருக்காருன்னா 2004 சம்மர் ஸ்லாமில் டாப் ரோப் மேலே இருந்து நம்மளோட மேட் ஹார்டிக்கு அந்த சோக்ஸ்லாம் போட்டிருப்பாரு. ஸோ நார்மலாக சோக்ஸ்லாம் போடுறது தான், தூக்கி சும்மா ரிங்காண்டா போடுவாங்க. ஸோ இல்லைன்னா எதுலையோ ஒன்றில் போடுவாங்க. ஸோ இது எப்படின்னா ஸோ ரிங்குக்கு மேலே யாருன்னு ஸோ அங்கேருந்து தூக்கி சோக்ஸ் எல்லாம் போடப்போ ஸோ அது இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அடுத்ததாக வந்து ரேண்டி ஆர்டனோட ஆர்கேஓ ஃபினிஷர் தான். ரேண்டி ஆர்டனோட ஆர்கேஓ ஃபினிஷர் அது எந்த அளவுக்கு ஸ்டைலாகவும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக டேஞ்சராக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதுக்கு மேலே ஒரு ஃபினிஷர் வேணுமானா அவருக்கு தேவைப்பட்டிருக்கு. நிறைய மேட்சஸில் பார்த்தீங்கன்னா ஸோ அவர் மேட்ச் முடிக்காத இருந்த நிலையில பார்த்தீங்கன்னா அவர் டாப் ரோப்பில் சக ரஸ்லஸ் ஏறி நின்று ஸோ இவரு மேலே ஏதோ இருக்கா சாட வரப்போ ஸோ இவர் ஓடி போய் மேலே ஏறி ஸோ அங்கே டாப் ரோப்பில் இருந்து மேலே ஏறி நின்று அந்த ஆர்கேவை கீழே போடுவார். ஸோ அது பார்க்குறதுக்கு ரொம்பவும் டேஞ்சராக இருக்கும். ஸோ அந்த ஃபினிஷர் அதுதான் அவரோட சூப்பர் ஃபினிஷர். ஸோ இதை இவர் ஃபர்ஸ்ட் டைம் எப்போ போட்டிருக்காரு. ஸோ ரொம்ப ஃபேமஸாக எப்போ நடந்திருக்கு அப்படின்னா ஸோ ஒன் டைம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிறிஸ்டியனோக்கும் நம்ம ராண்டி ஆர்டனுக்கும் ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்ச் நடந்துட்டு இருக்கப்போ ஸோ இவர் அந்த அதாவது அந்த ரோப்பில் மேலே ஏறி நின்று அந்த ஒரு சூப்பர் ஆர்கேஓ பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸோட டாப் ரோப் காம்ஸ்டாம் தான். குறிப்பாக நம்ம செத்ராலன்ஸோட ஸோ ஃபினிஷரே வந்து கர்ப் ஸ்டாம்ப் தான். ஸோ அது எப்படி இருக்கும்? ஸோ சக ரெஸ்லர்ஸோட மண்டே, ஸோ இவரோட கால் எடுத்து பார்த்தீங்கன்னா டம்முன்னு ஒரு சமுண்டு சமுண்டாரு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா அவர் அப்படி போட்டாலே கதி கலங்கி போயிடும். ஸோ பட் இது ஏன் டாப் ரோப்பில் இருந்து அவர் போடுறாருன்னா, ஸோ உதாரணமாக சொல்லிவிடுவோம். ஸோ நம்மளுடைய ஜெயஜாண்ட், நம்மளுடைய ஓமாஸ் இருக்கார்ல, ஸோ அவருக்கும் செத் ரோலின்ஸுக்கும் ஒரு மேட்ச் நடந்துருந்துச்சு. ஸோ அந்த மேட்ச்சில் ஸோ இவர் வந்து ஓமாஸுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு கோப் ஸ்டாம்ப் போட்டால் அது அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. ஏன்னா அவர் ஒரு ஜெயண்ட். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஜெயண்ட்டை தோக்கடிக்கணும் அப்படியாச்சுன்னா ஸோ இவருக்கு ஒரு பவர் தேவை, அதுதான் அந்த சூப்பர் ஃபினிஷர். ஸோ இவர் போடுற ஃபினிஷரே பார்த்தீங்கன்னா ஸோ ரோமஸ் கீழே விழுந்து கிடக்கிற டைமில் ஸோ இவர் ரிங்கு மேலே ஏறி நின்று அந்த ஸ்டாம்பை பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணுவார். ஸோ அப்படி பார்க்கும்போது இவர் மேலே இருந்து சாடி அந்த ஸ்டாம்ப் போட நேரம் ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இதே யூஸ் பண்ணி இவர் வந்து ஓமாஸாக தோக்கடிச்சிடலாம். ஸோ அடுத்த ஃபினிஷர் வந்து நம்ம ரியா ரிப்ளேயோட டாப் ரோ ரிப்டைல் தான். ஸோ குறிப்பாக இந்த ரிப்டைலை பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா ரிங்காண்டாக போடுவாங்க. ஸோ அதே பார்க்குறதுக்கு கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ டாப் ரோப்லேருந்து அந்த ஃபினிஷராக போடுறாங்கன்னா ஸோ அதுதான் சூப்பர் ஃபினிஷர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஃபினிஷரை நம்ம ரியா ரிப்ளை எப்போ போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ரெசில்மேனியா 39இல் சார்லட் ஃபிளேருக்கும் ஸோ ரியா ரிப்ளைக்கும் வந்து உமன்ஸுக்கான வேர்ல்டு டைட்டில் மேட்ச் நடந்திருக்கும். ஸோ உண்மையிலே மேட்ச் தரமாக இருந்திருக்கும். ஸோ இதில் சார்லட் ஃபிளேரை தோக்கடிக்கிறது எப்படி யூஸ் பண்ணாங்க அப்படின்னா, ஸோ இவங்க வந்து டாப் ரோப்பில் சார்லட் ஃபிளேரை தூக்கி ஸோ அங்கேருந்து அந்த ரிப்டைடை போட்டு தான் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மேட்சை வின் பண்ணாங்க. அடுத்த ஃபினிஷர் யாரோடதுன்னா கோடி ரோட்ஸோட கிராஸ் ரோட்ஸ் தான். ஸோ இப்போ கோடி ரோட்ஸ் வந்து WWEல one of the baby face, வேற ஒரு பெரிய ரெஸ்லராக இருக்கார். பட் அவரோட ஃபினிஷர் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அதுக்கு பேர் தான் கிராஸ் ரோட்ஸ். ஸோ இது பார்க்குறதுக்கு நார்மலாக வந்து ஒரு டிடிடி மாதிரி இருக்கும். ஸோ இது அவரு அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா கறக்கி போடுவார், அவ்வளோதான். ஸோ அது பெரிய எஃபெக்டாக ஒன்றும் இருக்காது. ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா அதுக்காக ஒரு சூப்பர் ஃபினிஷராக பார்த்தீங்கன்னா அந்த கிராஸ் ரோட்ஸை போட்டிருக்காரு. ஸோ குறிப்பாக என்ன செய்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே கிராஸ் ரோட்ஸை 2-3 நேரம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா போட்டு தோக்கடிப்பார். குறிப்பாக இந்த லாஸ்ட்டாக நடந்த சம்மர் ஸ்லாம் பேரில் கூட ஜான்சனாவையும் இப்படி தான் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாரு. பட் ஜான்சன் அதுவுமே கிக்கெட் அடிச்சிருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு தான் இவரோட அந்த ஃபினிஷர் இருக்கும். ஸோ அடுத்த ஃபினிஷர் யாரோடதுன்னா நம்மளுடைய அண்டர்டேக்கரோட டூம் ஸ்டோன் ஸ்பைன் டிரைவர் தான். ஸோ இதை நார்மலாக நம்ம அண்டர்டேக்கர் எப்படி போடுவார், தலைகீழ சக ரெஸ்லர்ஸை பிடிச்சி ஸோ அப்படியே டேரெக்டாக முட்டி போட்டுருவார். ஸோ உடனே அந்த ரெஸ்லர்ஸோட மண்டை டேரெக்டாக ரிங்கில் போடும். ஸோ இதே லீப்பிங், அதாவது அவரோட சூப்பர் டூம் ஸ்டோன் ஃபினிஷர் இருக்க பேர் தான் லீப்பிங் டூம் ஸ்டோன் ஃபினிஷர். ஸோ இதை எப்போ போடுவாருன்னா, இப்போ நான் உங்களுக்கு அந்த வீடியோ பேக்கேஜோடய காமிக்கிறேன். ஸோ அதாவது ரெசல்மேனியா 28 6ல் பார்த்தீங்கன்னா ஸோ ஷான் மைக்கேலுக்கு போட்டிருப்பாரு. அதாவது நார்மலாக அவர் போடக்கூடிய டூம் ஸ்டோன் ஸ்பைன் டிரைவருக்கு ஸோ இது வித்தியாசமாக இருக்கும். ஸோ எப்படி இருக்கும்னா அவர் அப்படியே தலைக்குள்ள தூக்குவார், பட் அவர் அப்படியே துள்ளிடுவார். ஸோ துள்ளி டேரெக்டாக அப்படி போட நேரம் ஸோ டேரெக்டாக மண்டையில் அவ்வளோ வெயிட்டாக இறங்குன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ அது அவரோட ஒரு சூப்பர் ஃபினிஷர் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அடுத்ததாக லாஸ்ட் ஃபினிஷர், சூப்பர் ஃபினிஷராக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நீங்கள் என்ன நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல்லாம் எல்லாம் போட்டுக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போலாம் நேரம் ஆகியும். ஸோ இந்த வீடியோக்கு நீங்கள் லைக்கும் பண்ணல கமெண்ட்டும் பண்ணலன்னா தயவுசெய்து கமெண்ட் அண்ட் லைக்கும் பண்ணி விட்ருங்க. ஸோ இப்போ வாங்க, அதாவது டாப் 1ல் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனோட சூப்பர் ஏஏ தான் இருக்குது. ஸோ குறிப்பாக நம்ம ஜான்சனோட ஆட்டிடியூட் அட்ஜஸ்ட்மெண்ட், அதாவது ஏஏ இருக்குல்ல, ஸோ அது நார்மலாக அவர் தூக்கி பார்த்தீங்கன்னா ரிங் ஆண்ட போட்டு ஸோ அந்த ரெஸ்லரை பின் பண்ணுவார். பட் அது அந்த அளவுக்கு பெருசாக எஃபெக்ட் இருக்காது. சில மேட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் அப்படி தான் பண்ணிருக்காரு. ஸோ இருந்தாலும் அது ஃபினிஷர்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிடணும். பட் சில மேட்சஸில் அதுக்கப்புறமா சக ரெஸ்லர்ஸாக பார்த்தீங்கன்னா அவரால் தோக்கடிக்க முடியாத பட்சத்தில் ஸோ அந்த ரெஸ்லரை தூக்கி ரொம்ப டாப் ரோப்புக்கு கொண்டு போயிரு. ஸோ ரிங்குக்கு மேலே ஏறி ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக ஒரு ஏஏ போடுவார். ஸோ அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் கிளாசிக்காகவும் கொஞ்சம் டேஞ்சராக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணி அவர் பார்த்தீங்கன்னா மேட்சஸ் வின் பண்ணுற மாதிரி இருக்கும் சில டைமங்களில். ஸோ நம்ம கிரேட் காலி, பாபி லாஷ்லி, அதுக்கப்புறம் JBL எல்லாம் ஸோ அங்கே ரேம்பு சைடில் நின்று ஸோ ரொம்ப உயரத்தில் இருந்தெல்லாம் கீழே தூக்கி போட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் டேஞ்சராக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதேமாரி மோர் இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்லாம் தெரியணும்னா ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லாம் எல்லாம் போடுங்க. ஸோ இந்த வீடியோக்கு லைக் கமெண்ட்லாம் தெரிவிக்க விடுங்க. Thank you.